அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரயில் பயணிகளுக்கு மூன்று முக்கிய அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. முதலாவது அறிவிப்பு, டிக்கெட் புக் செய்ய ஆதார் எண் கட்டாயம். 2, ரயில் பயண கட்டண உயர்வு. மூன்றாவது அறிவிப்பு, சார்ட் ப்ரிப்பேர் செய்வதில் புதிய மாற்றம். இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். தினமும் பல லட்சக்கணக்கான மக்கள் ரயிலில் முன்பதிவு செய்து பயணம் செய்து வருகின்றனர். ரயில்களில் உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டை பெறுவது மிகவும் கடினமாகிவிட்டது. ஆனால் அவசர காலத்தில் ரயில்வேயின் தட்கல் திட்டம் கை கொடுக்கிறது. தட்கல் திட்டம் பயணிகள் தங்கள் பயணத்திற்கு ஒரு நாள் முன்பு ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய அனுமதிக்கிறது. இது அவசர பயண தேவைக்கு ஏற்றதாக அமைகிறது. ஆனால் அதிக தேவை மற்றும் குறைந்த எண்ணிக்கையிலான தட்கல் டிக்கெட்டுகள் இருப்பதால் உறுதிப்படுத்தப்பட்ட தட்கல் டிக்கெட்டை எடுப்பது பெரும் சவாலாக இருந்து வந்தது. இதனால் இன்று முதல் தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய ஆதார் கட்டாயம் என ரயில்வே அறிவித்துள்ளது. அதாவது IRCTC கணக்கு வைத்திருப்பவர்கள் அவற்றை ஆதாருடன் இணைத்தால் மட்டுமே இனிமேல் தட்கல் டிக்கெட்டை புக் செய்ய முடியும். இதன் மூலம் இனிமேல் போலி ஏஜெண்டுகள் களையெடுக்கப்படுவார்கள். ரயில்வேயின் இந்த முடிவுக்கு பயணிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதேபோல் இன்று முதல் ரயில் பயண கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது ஏசி வகுப்புகளுக்கான கட்டணம் கிலோமீட்டருக்கு 2 பைசாவும், ஏசி அல்லாத வகுப்புகளுக்கான கட்டணம் கிலோமீட்டருக்கு 1 பைசாவும் உயர்த்தப்பட்டுள்ளது. மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஏசி அல்லாத வகுப்புகளுக்கான கட்டணத்தை கிலோமீட்டருக்கு ஒரு பைசாவாகவும், அனைத்து ஏசி வகுப்புகளுக்கான கட்டணத்தை கிலோமீட்டருக்கு 2 பைசாவாகவும் அதிகரித்து ரயில்வே அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. புறநகர் ரயில்கள் மற்றும் மாதாந்திர சீசன் டிக்கெட்டுகளில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. இதேபோல் 500 கிலோமீட்டர் வரையில் சாதாரண இரண்டாம் வகுப்பு கட்டணமும் அதிகரிக்கப்படவில்லை. அடுத்து, ரயில்களில் நாம் டிக்கெட் முன்பதிவு செய்தால் அந்த ரயில் புறப்படும் 4 மணி நேரத்திற்கு முன்புதான் சார்ட் எனப்படும் இறுதி கட்ட பட்டியல் வெளியிடப்பட்டு வந்தது. ஒருவேளை வெயிட்டிங் லிஸ்டில் இருந்து டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்தால் டிக்கெட் கிடைக்காத பயணிகள் அவசரம் அவசரமாக தங்கள் பயணங்களை மாற்ற வேண்டிய சூழ்நிலை நிலவி வந்தது. பயணிகளின் சிரமத்தை தவிர்க்கும் வகையில் இனிமேல் ரயில் புறப்படுவதற்கு 8 மணி நேரங்களுக்கு முன்பு சார்ட் வெளியிடப்படும். இதனால் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாத பயணிகள் தங்களின் அடுத்த கட்ட பிளான் குறித்து அவசரமின்றி முடிவெடுத்து கொள்ள முடியும்.
மேலும் இதுவரை ஒரு மணி நேரத்திற்கு 35,000 டிக்கெட்டுகள் புக் செய்யப்பட்டு வந்த நிலையில் இனிமேல் 1 லட்சத்துக்கும் அதிகமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய சர்வர் மேம்படுத்தப்பட்டு இருப்பதாகவும் ரயில்வே தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.